பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச் சாரல்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போதையில்லா தமிழ்நாடு என்ற தலைப்பில் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தொடங்கி வைக்க போதைப் பொருட்களுக்கு எதிராக மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். கும்பகோணம் அருகே ஆடுதுறையில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையம் காலை 11 மணி வரை திறக்கப்படாமல் இருந்தது. இதனால் அங்கு புகார் அளிக்க வந்த பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்திருந்தும் அப்போதும் திறக்காததால் அதை ஒளிப்பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். விருத்தாச்சலம் அருகே பொன்னேரி கிராமத்தில் 40 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி முற்றிலுமாக சிதிலமடைந்துள்ளது. எப்பொழுது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் உள்ள நீர்த்தேக்க தொட்டியை ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருப்பதாக கிராம மக்கள் வேதனை தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகராட்சியில் 1.5 ஆண்டுகளாக எந்த அடிப்படை பணிகளையும் செய்யாத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மன்ற கூட்டத்தை புறக்கணித்த மாமன்ற உறுப்பினர்கள் அனைத்து கதவுகளையும் அடைத்து ஆணையருக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றினர். விருத்தாச்சலம் அருகே உள்ள சின்ன கண்டியாக்குப்பம் கிராமத்தில் உயர் மின்னழுத்த கம்பிகளில் செடி கொடிகள் படர்ந்து காணப்படுகின்றன. இதனால் மழைக்காலங்களில் மின்சாரம் பரவி விபத்து ஏற்படும் ஆபத்து உள்ளதால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.